சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை, வெண்ணிலவு தொட்டு முத்தமிட ஆசை, என்னை இந்த பூமி சுற்றி வர ஆசை, சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை.
ரோஜா, ரொம்ப thanks D. நீ மட்டும் இல்லைன்னு வையேன், சத்தியமா அம்மா அப்பா அங்க பேச போயிருக்கவே மாட்டாங்க. நீ தான் அதை இதையும் சொல்லி அவங்கள சமாதானப்படுத்தி கூட்டிட்டு போயிருக்க. ரொம்ப நன்றிடி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சத்தியமா நான் நினைச்சே பார்க்கல அம்மா அப்பா அங்க பேச வருவாங்க, எனக்கு சரவணாத்தாவோட கல்யாணம் நடக்கும்னு. அதுக்கு என்ன, இப்பதான் பேசி எடுத்து எல்லாம் நல்லபடியா முடிய போகுதுல. ஆனா ஒண்ணு சொல்லுங்க, உங்களை இவ்வளவு வருஷமா இருந்திருக்கேன், உன்னை என்னால கண்டுபிடிக்கவே முடியல. நீ லவ் எல்லாம் பண்றேன்னு சத்தியமா என்ன நினைச்சே பார்க்க முடியல. சரி, நீ நினைச்ச மாதிரி சரவணா தானே கல்யாணம் பண்ண போற, சந்தோஷம் தானே? ஆமா, உண்மையை சொல்லு, எத்தனை வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்க? எப்ப இருந்தேன்னா சொல்ல தெரியல, ஆனா விவரம் வந்ததுக்கு அப்புறம் தான் பேசவே ஆரம்பிச்சோம். நான் கூட அடிக்கடி என் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போறேன், வயலுக்கு போறேன், தோப்புக்கு போறேன்னு போவேனே, அவரை பார்க்க தான் போவேன். நல்லா வருவ நீ. உனக்கு என்னவோ நினைச்சேன், பெரிய ஆளாவே இருக்கேன். அப்போ அன்னைக்கு மாப்பிள்ளை பார்க்க வந்தவங்க நீ தான் ஏதோ சொல்லி தட்டி விட்டுருக்க, கரெக்டா? ஆமா, நான் தான் அவர்கிட்ட என் விவரத்தை எல்லாம் சொல்லி அவரை புரிய வச்சு விரட்டி விட்டுட்டேன். அப்புறம் பொண்ணு பார்க்க திடீர்னு வந்து நிற்பாங்கன்னு சத்தியமா நாங்க நினைச்சே பார்க்கல. உம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தா கூட உன்கிட்ட சொல்லி வீட்டுல பேசி எடுத்து அவங்க பொண்ணு வரப்படாக்க வரவிடாம ஆக்கிருக்கலாம். திடீர்னு வந்து அம்மா காலையில அவங்க உன்னை பொண்ணு பார்க்க வராங்க கிளம்பிருன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு என்ன பண்ணனே தெரியல, கையும் ஓடல காலும் ஓடல. அப்புறம் தான் யோசிச்சேன், சரி நம்ம இப்ப எதுவும் சொல்ல முடியாது, ஏன்னா வர்றவங்க அடுத்தவங்களா இருந்தா கூட ஏதாவது பேசலாம். இது நம்ம வர்றவங்க நம்ம அப்பாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, திடீர்னு நம்ம எதுவும் சொன்னா வேற மாதிரி பிரச்சனை ஆயிடக்கூடாத, பேசாட்டு இருப்போம், எதுவும் மாப்பிள்ளை நம்மகிட்ட பேசணும்னு சொன்னா அப்புறம் பாத்துக்கலாம் அப்படிங்கிற தைரியத்துல தான் எனக்கு இருந்தேன். ஆனா நான் எதிர்பார்த்த மாதிரி மாப்பிள்ளை என்கிட்ட பேசணும்னு சொன்னாரா, அவர்கிட்ட எல்லாமே சொல்லிட்டேன். நான் எங்க அத்தானை தான் சின்ன பிள்ளைல லவ் பண்றேன், அவரை தான் கல்யாணம் பண்ணுவேன், தயவு செஞ்சு என்னை பிடிக்கலே நீங்க சொல்லிருங்க அப்படின்னு தாண்டி சொன்னேன் சத்தியமா. ஆனா அவரு உன்னை பார்த்தோன்னு பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாருன்னு நான் நினைச்சே பார்க்கல ரோஜா. ம், ஊமை கொட்டா மாதிரி இருந்துட்டு இவ்வளவு வேலை பார்த்திருக்க, எப்படியோ நினைச்சே சாதிச்சிட்டே இல்ல, அது வரைக்கும் சந்தோஷம் தான். இப்போ சந்தோஷம் தானே உனக்கு? ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கேன். அப்புறம் நாளைக்கு தாண்டி போகணும்னு சொன்னேன், வந்த முத நாளே கிளம்பணும்னு சொல்லுங்க. இன்னைக்கு ஒரு நாள் இருந்துட்டு நாளைக்கு போலாம்ல.
ஆமா ரோஜா, இன்னைக்கு ஒரு நாள் இருந்துட்டு போலாம்ல, வந்த உடனே போகணும் நிக்கியே.
இல்லம்மா, வீட்டுல இருந்தா சரி, படிக்கல போறேன். மெனக்கிட்டு ஏன் ஒரு நாள் லீவ் போடுவானே, அதான் எல்லா விஷயமும் சுமூகமா முடிஞ்சிடலாம். வேற என்ன? அப்புறம் அம்மா அப்பா அத்தை வீட்டுக்கு போங்க, நல்லபடியா பேசுங்க. நேற்று அத்தாண்ட பேசணும்ல, அந்த விவரத்தை எல்லாம் விவரமா பையன் வந்து பேசி அவங்க புரிய வைங்க. அப்புறம் ரொம்ப நாளை போட்டு இழுக்காதீங்க. எவ்வளவு சீக்கிரம் கல்யாணம் வைக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரத்தை கல்யாணத்தை வைக்கிற மாதிரி பேசிட்டு வாங்க.
ஆமா ரோஜா, நீ சொல்லதும் சரிதான். பேசி எடுத்து முடிச்சுக்கிட்டு சீக்கிரம் கல்யாணத்தை வைக்க மாதிரி பார்க்கணும். ஏன்னா ஊர்க்காரிகளுக்கு காதுல எதுவும் விஷயத்த அறிஞ்சா அவளுக ஒண்ணுக்கு ஒண்ணுல்லா கதையை போட்டு பேசிக்கிட்டு கிடப்பாளுக. என்னத்துக்கு நம்ம வாயால நம்மளே நார்ன கதையே ஆகி போகும். அதனால நீ சொன்ன மாதிரி இன்னைக்கு சீக்கிரமே கல்யாணத்தை பேசிக்கிட்டு வந்துடணும்.
அப்புறம் இதெல்லாம் என்னம்மா? சிப்ஸ் முறுக்கு அது ஓகே, டப்பா டப்பாவா கொண்டு வந்திருக்க, என்னது?
ரோஜா, சிப்ஸுனா அங்கே உள்ளவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்கு, நம்ம கண்ணண்ணன் கடையில் உள்ளது. உனக்கு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அந்த அக்கா வீட்டில் கொஞ்சம் கொடு, சரியா? அந்த பிள்ளையெல்லாம் இருக்கும்ல, ரெண்டு சாப்பிடட்டும். அப்புறம் இந்த முறுக்கு நான் சுட்ட முறுக்கு அன்னைக்கு சும்மா சுட்டு பார்ப்போமேன்னு சுட்டு பார்த்து நல்லா வந்து பார்த்துக்க. அதான் டப்பால ரெண்டு டப்பால சுட்டு வச்சிருந்தேன். நல்ல வேளை நீயும் வந்தியா. சும்மா நேரம் ரெண்டு வாயில போடலாம் பத்தியா. இந்த மூணு டப்பால என்ன வச்சிருக்கேன்னு சொல்லி பார்ப்போம். பெரிய டப்பால நல்ல கருவாட்டு குழம்பு வறுத்தரைச்சு வச்சு வச்சிருக்கேன். எண்ணெய் நிறைய நல்லெண்ணெய் ஊற்றி பண்ணி வச்சிருக்கேன். ஒரு வாரம் ஆனாலும் கெடாது. ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியமே இல்லை, வெளியே வச்சா கூட போதும், நல்லா இருக்கும். அப்புறம் அதில் வந்து பருப்பு பொடி கொஞ்சம் வச்சிருக்கேன். உனக்கு சோறை மட்டும் வடித்து கொஞ்சம் நெய் பத்து ரூபாய் பாக்கெட் வாங்கி ஊற்றி அழகா பருப்பு பொடியும் போட்டு சாப்பிடலாம் பத்தியா. அப்புறம் அதில் உனக்கு பிடிச்ச மாங்காய் ஊறுகாய் மூணுனா இருக்கு, வச்சு சாப்பிடு. என்ன அங்கதான் கறி புளி ஒன்றும் சரியில்லைன்னு சொல்லேன்ல.
இதெல்லாம் எப்படிமா கொண்டு போகுதுக்கு? நானே சின்ன பேக் தான் கொண்டு வந்தேன். இதெல்லாம் வச்சா இன்னொரு பேக் வேணும் போல இருக்கேன். சிப்ஸ் வேணா கொண்டு போறேன், மீதி எல்லாம் வேண்டாம்.
ஏய் கொண்டு போடி, பாவம் அம்மா உனக்காக மெனக்கட்டி எல்லாம் பண்ணியிருக்காங்க, வேண்டான்னு சொல்லுங்க. கொண்டுட்டு போ, கருவாட்டு குழம்பு சூப்பரா இருக்கும். உனக்கு கொஞ்சோண்டு வச்சு சாப்பிட்டாலே போதுமே. உனக்கு தான் மீன் ரொம்ப பிடிக்குமே. அங்க மீன் கிடைக்க மாட்டேங்குன்னு சொன்னீங்களடி, ஒரு வாரத்துக்கு கெட்டே போகாது. சும்மா வச்சு சாப்பிடு. அந்த டப்ப அந்த பைக்கு இடையில வச்சு துணியை மேல போட்டுரு, அப்ப தெரியாது.
அப்பா அத்தை கிட்ட பார்த்து எடுத்து பேசுங்க. அத்தைக்கு எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் அத்தா நகை போட போறாருங்கிற விஷயம் தெரியவே கூடாது. நமக்குள்ளே இருக்கட்டுப்பா. தப்பி தவறி கூட யார்ட்டையுமே சொல்லிடாத. அம்மா ஒன் டைம் நான் யார்ட்டையுமே எதுவுமே சொல்லிடாதம்மா. இது நம்ம அக்காவோட வாழ்க்கை, இது யாருக்கும் தெரிஞ்சா அவ்வளவுதான். காத்தோடி காத்தா அத்தை காதுக்கே போயிரும். அப்புறம் அவ்வளவுதான், அத்தை லேசு போட்டவளா அக்கா ஒரு வழி ஆக்கிடுவா.
சரி ரோஜா, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிடுவோம். நீ ஒத்த இல்லாம போகணும். அப்பா வேணா கூட்டிட்டு போறியா? அப்பா உன்னை கொண்டு விட்டுட்டு வரட்டும். உன்னை ஒத்தையில அனுப்ப என்னமோ மனசுக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
இல்லம்மா வேண்டாம், பாவம் அப்பா என்னை கொண்டு விட்டுட்டு மறுபடியும் அங்கிருந்து வெக்கு வெக்குன்னு வரணும். எதுக்கு, நானே போய்க்கிடுவேன். என்ன ட்ரெயின் மட்டும் நீங்க ஏற்றி விட்டா போதும். நான் பாடு தூங்கிக்கிட்டே போயிடுவேன். மெட்ராஸ் வந்த இதே தெரியாது. இப்ப என்ன காலையில நாலு மணிக்குள்ள போயிருவேன். அப்புறம் அங்கிருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி போயிருவேம்மா. இப்ப பழகிக்கிட்டேன்.
சரி அக்கா, நான் போயிட்டு வரேன்னு. நீ நினைச்சது நடந்துட்டு நல்லா சாப்பிட்டு எடுத்து உடம்ப தேத்தி சந்தோஷமா இரி. அடுத்து நான் வரும்போது உன் கல்யாணத்துக்குலாம் வருவேன். என்ன போயிட்டு வரட்டுமா? அப்பா போயிட்டு வரேன், அம்மா போயிட்டு வரேம்மா.
ஆ சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. உனக்கு ஒரு கையில ஒரு போன் இருந்தா எங்க இருக்கு என்ன ஏதுன்னு கேட்டுக்கிடலாம். என்ன பண்ண, ஒருத்தங்க இன்ஸ்டால்மெண்ட்டுக்கு போன் கொடுக்காங்களாம், கேட்டு வச்சிருக்கேன். அந்த ஆள் இன்னும் வரல. வந்தாருன்னா போன் வாங்கி அப்பாட்ட கொடுத்து விடுவேன்னு.
ஏ பிரியா, நம்ம காலேஜ்ல கல்ச்சுரல்ஸ் வைக்க போறாங்க தெரியுமா? ஹை ஜாலி, கல்ச்சுரல்ஸ்லாம் வருதா? ஹை சூப்பர். எப்படியாவது அப்ப டான்ஸுக்கு பேர கொடுத்துடணும். இல்லாட்டி டான்ஸ் ஆடி ஷீல்டு வாங்கி கண்டிப்பா காலேஜுக்கு கொடுக்கணும். போனாட்டி டான்ஸ் ஆடணும், ப்ரைஸே கிடைக்கல. இந்த வாட்டி விடக்கூடாது. போனாட்டி விட்டதை இந்த வாட்டி பிடிக்கணும்.
எனக்கெல்லாம் டான்ஸ்னா ரொம்ப பயம். அதுவும் ஸ்டேஜ்ல போய் ஆடணும்னா கூச்சமா இருக்கும் பாத்துக்க. ஆனா உனக்கு கூச்சமே இல்லையே. அஹ் எப்பனாலும் டான்ஸ் ஆட ரெடியா தான் இருக்க. டான்ஸ்னா அவ்வளவு பிடிக்குமோ?
டான்ஸ் பிடிக்காம யாராவது இருப்பாங்களாடி? எனக்கு டான்ஸ்னா ரொம்ப உயிர். சின்ன பிள்ளையிலேயே நான் நல்ல டான்ஸ் ஆடுவேனா. அப்ப எங்க வீட்டுல பார்த்துட்டு என்ன கூட டான்ஸ் கிளாஸ்ல சேர்த்தாங்களாம். அப்பா நான் ஆடுறத பார்த்து அங்க எல்லாரும் சொல்லுவாங்களாம், சின்ன பிள்ளையில இவ்வளவு கஷ்டமான ஸ்டெப்ஸ்லாம் யாராலையும் போட முடியாது, நல்லா அழகா ஆடுறாளே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அன்னையில ஸ்டார்ட் பண்ண என்னோட டான்ஸ் பயணம் இன்ன வரை தொடர்ந்துட்டு தான் இருக்கு. ஸ்கூல் டேஸ், காலேஜ் டேஸ் எல்லாத்துலயும் எனக்கு ஆடணும், ப்ரைஸ் வாங்கணும். ஏன் டென்த்ல கூட நம்ம எல்லாம் டென்த் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் டான்ஸ் ஆட விட மாட்டாங்க தெரியுமா? டென்த்ல கூட நான் ஆடினேன். பர்மிஷன் கேட்டுட்டு ஆனா படிச்சு மார்க் எடுத்துருவேன் அப்படி இப்படின்னு ப்ராமிஸ்லாம் பண்ணி டான்ஸுக்கு சேர்ந்தேன். ஆனா அதே மாதிரி ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் வந்தேன் டென்த்ல தெரியுமா? டான்ஸுங்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் உயிர்னு கூட சொல்லலாம். எப்பவும் யாருக்காகவும் நான் டான்ஸ் ஆடுறதை நிப்பாட்டவே மாட்டேன். அது எந்த ப்ரோக்ராமா இருந்தாலும் சரிதான். சின்ன பிள்ளையில எங்க கிட்ட பொங்கல் ப்ரோக்ராமா வைப்பாங்க, அதுல கூட விட மாட்டேனே. அதுலயும் போய் டான்ஸ் ஆடி ப்ரைஸ் வாங்கிட்டு வந்துருவேன். எனக்கு அந்த அளவுக்கு டான்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். சுனிதா, அந்த ஒரு ரெட் கலர் சுடிதார் இருக்கு பத்தியா? ஓவர் படம் அங்கிட்டியா காலேஜ் ஃபுல்லா சீன் போட்டுட்டு தெரியும். கேட்டா ஆடுயே ஆடுயேன்னு ஆடி ஆடி இந்த காலேஜ்ல தான் அவ பெரிய பேர் வாங்கணுமா. அவளுக்கு அப்படி ஒரு எண்ணம். பார்த்தாலே ஓவர் படம்னு தெரியுது. அது ஓவர் படம் மட்டும் இல்ல, ஓவர் திமிரும் கூட. என் லைன்ல கிராஸ் ஆயிட்டே இருக்கா. நானும் பார்த்துட்டு இருக்கேன். இவளாலதான் கார்த்திகேயன் அன்னைக்கு ப்ரொபோஸ் பண்ண வந்தான், என்னமோ பண்ணி அவனை ப்ரொபோஸ் பண்ண விடாம ஆக்கிட்டா. சரி வீட்டுக்காவது போமேன்னு பார்த்தா நான் வீட்டுக்கு கிளம்பி அவங்க வீட்டுக்கு போன பத்தியா, போன கொஞ்சம் செகண்ட்ல இவளும் போயிருக்கா. என்ன ஒரு கொழுப்பு! அதாவது ஒருத்தங்களுக்கு இன்னொருத்தவங்க பிடிச்சிருக்குன்னா ஒருத்தவங்க விட்டு கொடுக்கணும், அதான் வாழ்க்கை. இது திமிரு பிடிச்சுக்கிட்டு எனக்கு தான் கார்த்திக் எனக்கு தான் கார்த்திக்னு ஒத்த கல்ல நிக்கியா. இவள இவ்வளவு ஒரு கை பாக்கணும்டி.
பிரியா, அந்த சுனிதா அவங்க உன்னையே பாத்துட்டு இருக்காங்க பேரு. அப்பதான் இருந்தே பாத்துட்டு இருக்கேன், முறைச்சு முறைச்சு பாத்துட்டே இருக்காங்க. பைய திரும்பி பாரு.
ஆமா, இவ எதுக்கு நம்மளே பாத்துக்கிட்டு இருக்கா? முத இவ லைனா கார்த்திட்டு சொல்லி கட் பண்ணி விடணும். ஒவ்வொரு படமா இருக்கு, ஒவ்வொரு சீனு. காலேஜ் ஃபுல்லா கார்த்தியை நான் லவ் பண்றா, கார்த்தியை லவ் பண்றான்னு கொட்டு இல்லாத குறையா தம்பட்டை அடிச்சிட்டு இருக்கா. ம் கார்த்தி வரட்டும், முதல்ல இவளை கட் பண்ணி விடணும். இல்ல இவ அவன் மனசை மாத்தினாலும் மாத்திடுவா. ஏய் என்ன கார்த்தியை பார்க்க போனியா? கார்த்தி எதுக்கு நீ பார்க்க போற? நானும் அவரும் சின்சியரா லவ் பண்ணணும்னு உனக்கு தெரியும். தெரிஞ்சுட்டு எதுக்கு எங்க லைஃப்ல வந்து கிளாஸ்ல வந்து உழுக? அடுத்தவங்க லைஃப பறிக்க நினைக்கிய கொஞ்சம் உனக்கு வெக்கமா இல்ல? ஊர்ல என்ன ஆம்பளைங்களா இல்ல? ஏய் மைண்ட் your words. நானும் பாத்துட்டு இருக்கேன், இன்னும் ரொம்ப ஓவரா பேசுறேன். முத கார்த்திட்டு போய் கேளு, அவர் யாரை விரும்புறாருன்னு. கேட்டதுக்கு அப்புறம் இந்த மாதிரி வாயில வந்து பேசு. அவரு ஒண்ணு ஒண்ணு விரும்பல, என்னதான் லவ் பண்றாரு. எப்போ என்ன ப்ரப்போஸ் பண்ணியாச்சு. நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க விரும்பிட்டு இருக்கோம். முத நீ சொல்ற வார்த்தை உனக்கு சூட்டபிளா இருக்கான்னு பாரு. அடுத்தவங்க லைஃப்ல குறுக்க வந்து விழாத. வரட்டும் வரட்டும், கார்த்தி என்னைக்கு வருவாருன்னு தானே இருக்கேன். அன்னைக்கு இருக்கு உனக்கு தீபாவளி. ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. இருக்குடி, அவர் என்னைக்கு வருவான்னா அந்த நாளை வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அன்னையோட உன் சாப்டர் க்ளோஸ் பண்ணி உன்னை வீட்டுக்கு அனுப்பல சுனிதாடி.
அக்கா அக்கா அக்கா.
நம்ம வர்றது தெரியுங்க, தெரியாமையா இருக்கு. கேட்டு சத்தம் கேட்காமையா இருக்கும். வேனுக்குன்னு இருப்பாங்க, வந்தோடனே போகணுமான்னு. உங்க அக்காவை பத்தி எனக்கு தெரியாதா?
அதான் நேற்று எல்லாம் சொல்லியாச்சுல, என் பையனுக்கு வேற இடம் பார்த்துருக்கு, உன் பொண்ணை கிட்ட வந்து ஐம்பது பவுன் நகையா நீ போடணும் வைக்கணும்னு சொல்லியாச்சு. இதுகளால முடியாதுல்ல, பேசாம வீடடங்கி இருக்க மாட்டேங்குதுல. எதுக்கு அக்கா நொக்கான்னு வீடேறி வருதுகளோ தெரியாது. ச்சே, பெரிய வேதனையில இருக்கு இதுகளோட. நம்ம தம்பி பையனுக்கு கடைசி வரை கல்யாணமே நடக்கக்கூடாது போல இருக்கு. ஆ வா தம்பி. என்ன நேரத்துல என்ன சொல்லியாச்சுல, மறுபடியும் வந்திருக்கியே, என்ன விஷயம்?
இல்லக்கா, நீ சொன்னதெல்லாம் நேத்து இருந்து யோசிச்சு பார்த்தோம். நீ சொன்னதும் சரின்னு பட்டது. எங்கள்ட்ட இப்போதைக்கு ஐம்பது பவுன் நகையும் காரும் ரெடி பண்ண முடியும். என் மகா வேற ஆசைப்பட்ட வாழ்க்கை இல்லைன்னு சொன்னா முடியுமாக்கா? அதான் நீ சொன்னதுக்கு எல்லாத்துக்கும் சம்மதம்னு சொல்லிட்டு போலான்னு தான் வந்தோம்.
என்ன சொல்லுவ? ஐம்பது பவுன் நகை உன்னால போட முடியுமா? கார் வாங்கி கொடுக்க முடியுமாப்பா? ஒன்னும் எந்த விதத்துல நான் கஷ்டப்படுத்தல. ஏன் தகுதி இவ்வளோ, உனக்கு அந்த தகுதி செய்ய முடிஞ்சா செய், இல்லாட்டா இடத்த காலி பண்ணுன்னு நான் சொன்னேன். இப்பவும் சொல்லுங்க, நான் உன்னை கட்டாயப்படுத்தல. உன்னால முடியுமா? முதல்ல ஒரு கைக்கு ரெண்டு மட்டும் நல்லா யோசிச்சு முடிவெடுத்துக்க. இதெல்லாம் விளையாட்டு காரியம் கிடையாது. பிறகு கல்யாணத்துக்கு முந்தின நாள் வந்து ஏக்கா நகையை பரட்ட முடியல, அவன்ட கட்டையும் தரேன்னா தரல, இவன்ட கட்டையும் தரேன் தரலன்னு அப்படிலாம் என்கிட்ட சொல்லவே கூடாது. எல்லாம் போட்டு உன் மகன் அங்க வரணும், அவ்வளவுதான். நாளைக்கு தரேன் நாளைக்கு தரேங்கிற அந்த கதையே இருக்கக்கூடாது.
இல்ல மைனி, அப்படிலாம் ஒன்றும் நடக்காது. என் பிள்ளைங்களுக்கு நாங்க ஏற்கனவே சேர்த்து தான் வச்சிருக்கோம். நீங்க கேட்ட ஐம்பது பவுன் நகை காரு எல்லாம் வீட்டுல முந்தின நாளே வந்து இறங்கிரும் மைனி. நீங்க எந்த அளவுக்கும் பயப்பட வேண்டாம்.
அப்படியா? உண்மைதானே? சரி சரி, ரொம்ப சந்தோஷம். எனக்கும் ஆசைதான் அடுத்தடுத்து நம்ம பையனை கொடுக்கறதுக்கு நம்ம சொந்தத்தை கொடுக்கணும்னு மனசுக்குள்ள ஒரு ஆசை. வேற நீங்க செய்யுங்கட்டு செய்ய மாட்டீங்களா அப்படின்னு தான் பயம். அதான் இப்ப செய்யுங்க கேட்டீங்களா, ரொம்ப சந்தோஷம். நின்று பேசிட்டு இருக்கீங்களா, உட்காருங்க.
இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு தம்பி, சத்தியமா சொல்லுவேன். நம்ம இவ்வளவு நாள் பிரிஞ்சிருந்தோம், இந்த கல்யாணத்துல சேரணும்னு கடவுள் எழுதியிருக்காரு என்னவோ. அனு அனு அங்க வாமா, யார் வந்திருக்காங்கன்னு பாரு. என்னாச்சு அம்மைக்கு? சந்தோஷத்துல துள்ளி குதிக்கா. நேத்து எட்டி பார்த்ததுக்கு கிளி கிளின்னு கிழிச்சா, இன்னைக்கு என்ன வான்னு கூப்பிடுதா. இந்த அம்மைய புரிஞ்சுக்கவே முடியல. என்னம்மா எடிங்க வா, யார் வந்திருக்கான்னு பாரு. அத்தையும் மாமா வந்திருக்காங்க, வந்தவங்கள வாங்கன்னு கேட்க வேண்டாமா? இங்க வா. வாங்க அத்தை, வாங்க மாமா, நல்லா இருக்கீங்களா? ரோஜா நல்லா இருக்காளா? ஆ எல்லாரும் நல்லா இருக்காமா. ரோஜா காலையிலே கிளம்பிட்டா, காலேஜ்ல சேர்ந்துருக்கல்ல, லீவ் போட முடியாது. நேற்று விவரம் பேச வேண்டியதா வந்தா, காலையிலே கிளம்பிட்டா. மாமா கொண்டு ட்ரெயின் ஏற்றி விட்டுரு வந்துச்சு. நீ நல்லா இருக்கியா? அனு என்னட்டி பாத்துட்டே இருக்க? அத்தை மாமா வந்திருக்காங்க, அப்படியே காப்பி சூடா ஸ்ட்ராங்கா போட்டுட்டு வா. கூட பச்சையோ கிச்சியோ ஏதோ இருந்தா சுட்டுட்டு வா. உன் அண்ணன் எங்க இருக்கான்? உள்ளதானே இருப்பான், அவனை வர சொல்லு. அண்ணே அம்மா கூப்பிடுவாங்க.
வாங்க தே, வாங்க மாமா. அம்மா எதுக்கு வந்திருக்காங்க காலங்காத்தில அத்தையும் மாமாவும்?
டேய் உனக்கு தெரியாது சத்தியமா? எல்லாம் தெரியாத மாதிரி கேப்பிய. உன் கல்யாண விஷயத்த பேச வந்திருக்காங்க, உட்காரு.
கல்யாண விஷயத்த பேச வந்திருக்காங்களா? அம்மா பார்த்து எடுத்து முடிவு பண்ணு. நீ கேட்ட நகை கார்லாம் கொடுப்பாங்களா என்னன்னு விசாரிச்சுக்க. பிறகு நீ பாட்டு சரி சரின்னு தலையாட்டிக்கிட்டு கடைசி நேரம் ஒண்ணும் முடியாதுன்னு சொன்னாங்கன்னா ஏன்ட்ட கேட்க கூடாது, பாத்துக்க.
டேய் ரொம்ப நடிக்காதடா இருந்தால. நீ தானே உங்களை ஏற்பாடு பண்ணி வர சொல்லியிருப்ப, எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைக்கியோ? அதெல்லாம் எல்லாம் போனேன்னு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் கல்யாணத்துக்கு முந்தின நாளே நகை எவ்வளவு வச்சிருக்காங்க யார் வச்சிருக்காங்கன்னு ஆசாரியை கூட்டிட்டு போய் நிறுத்து பார்த்து எழுதிட்டு வந்துட மாட்டேன். அதுக்கப்புறம் தான் கல்யாணமே. என்ன யார் நினைச்சுக்கிட்ட? தம்பி கல்யாண செலவை பத்தி நீ கவலையே படாத, பாய் தரணுமா வைக்கணுமேனு. கல்யாணத்தை நாங்க கிராண்டா எடுத்து விட்டுருக்கேன். நீ செய்யும் கட்டா ஒழுங்கா செஞ்சுட்டா போதும். அப்புறம் ஊர்ல நாலு பேர் நாலு விதமா பேசுவா. அந்த இதுக்கு நம்ம எதுக்கு வழி வைப்பானே? அவன் பொண்ணுக்கு போடணும்னு சொன்னா ஐம்பது சவரன் நகை கார்லாம் கல்யாணத்துக்கு காலையிலே வந்து வீட்டுல நின்றணும். அந்த கார்ல தான் பொண்ணு மாப்பிள்ளையும் வந்து இறங்கணும். என்ன தம்பி?
ஆ சரிக்கா, கண்டிப்பா நான் செய்யுங்கட்டு ஒழுங்கா செஞ்சிருவேன். என் பொண்ணுக்கு ஐம்பது சவரன் நகை காரு எல்லாம் கல்யாணத்துக்கு முந்தினாலே வந்து நின்னுரும். நீ அதை பத்தி எந்த கவலையும் பட வேண்டாம்க்கா.
அப்படியா? அப்ப நாளை போட்டு எதுக்கு இழுத்துட்டு இருப்பானே? வர்ற ஞாயிற்றுக்கிழமை நல்ல சுபமுகூர்த்த நாள் தான், அன்னைக்கே கல்யாணத்தை வச்சிருவோம். நம்ம சொந்தமா தான் எல்லாரும் இந்த ஊருக்குள்ள தான் இருக்கா, அந்நியன்னு கிடையாது. அதனால அன்னைக்கே வச்சிருவோம். எப்படி என்ன சொல்லியா காமாட்சி? ஆ சரிங்க மைனி, நீங்க சொல்லவும் சரிதான். நாளை போட்டு எதுக்கு இழுத்துட்டு இருப்பானே? ஞாயிற்றுக்கிழமையே கல்யாணம் வச்சுக்கலாம். ஆனா அதுக்குள்ள பத்திரிக்கை கத்திரிக்கையெல்லாம் அழிக்கணும், துணிமணி எடுக்கணுமே, அதான் பாக்கேன். அதுக்குள்ள எப்படி முடியும்? அதெல்லாம் ஏன் முடியாது, எல்லாம் முடியும். பணம் இருந்தா போதும். பத்திரிக்கை எழுதி இப்பவுமே கொடுத்துட்டோம் ஏன் ப்ரெஸ்ல அடிச்சுட்டு தந்துருவான். நாளைக்கு காலையில வாங்கணும்னு ஏன் குலதெய்வம் கோயில கொண்டு வச்சுட்டு ஊரு பேருக்கு எல்லாம் ரெண்டு நாள்ல கொடுத்து முடிச்சிடலாம். அப்புறம் நாளை கழிச்சு போய் துணிமணிலாம் எடுக்க போகணும்னு ஏன் பிளவுஸ் தைக்க கொடுத்து ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள ரெடி ஆயிரும். சீக்கிரம் கல்யாணத்தை முடிச்சிடலாம்ல. சரிங்க அண்ணி, நீங்க சொன்ன மாதிரியே கல்யாணத்தை ஞாயிற்றுக்கிழமை வச்சிடலாம்.
கடவுளே, இருபது பவுன் நகையை ரெடி பண்ணணுமே. ஒரு வாரத்துல கல்யாணம் ஆனாலும் கவரிங் தானே, ரெடி பண்ணிடலாம்.